அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, today serial review Gowri Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதா இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அகிலாவை பிடிக்குமா, இல்லை காவேரி பிடிக்குமா, இல்லை வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை கனகதுர்கம்மனை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட வீணா போன வீணா இப்போ ஒரு புதுசாக ஒரு பிளானை போட்டிருக்காங்க. ஸ்டோர் ரூமில் ஒரு குளவி கூடு கட்டி வச்சிருந்துச்சு. அந்த குளவி கூடை வச்சு நம்மளோட துர்காவோட கல்யாணத்தை நிறுத்திடலாம்னு சொல்லிட்டு நம்மளோட வீணா போன வீணா நம்மளோட துர்காவுக்கு இந்த பிளானை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பிளான் எந்த அளவுக்கு சொதப்புமா இல்லை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நானும் எபிசோட வெயிட் பண்ணி தான் பார்த்தேன். நம்மளோட காவேரி வந்து துர்காவை கூப்பிட்டு, துர்கா நிலவாசலில் ஒரு படியில் நெல் வச்சு காலில் தட்டி விடுற சாங்கியம் ஒன்று இருக்குது, சம்பிரதாயப்படி அது ஐயரை சொல்லியிருக்கிறாரு. அந்த நெல் ஸ்டோர் ரூமில் இருக்குமா, நீ போய் எடுத்துகிட்டு வா, அது நானே கூட கொண்டு வந்துடுவோம், அதை நான் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் சொல்லிட்டாரு. நீ போய் கொண்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட காவேரி வந்து சொல்லும்போது நம்மளோட துர்கா மறுப்பு தெரிவிக்காமல் போயிட்டு ஸ்டோர் ரூமுக்கு போயிட்டாங்க. அந்த நேரத்தை சமயமாக பயன்படுத்தி நம்மளோட வீணா போன வீணா வெளியே லாக் பண்ணிட்டாங்க. வெளியே திரும்ப ஜன்னல் வழியாக ஒரு பேப்பரை கொளுத்தி உள்ளே வந்து குழவி கொடுக்க நேரில் புகையை போட்டு விட்டாங்க. அந்த நேரம் பார்த்து நம்மளோட துர்கா எப்படி தப்பிச்சாங்கன்னு தெரியலிங்க. துர்காவை ஸ்டோர் ரூமுக்குள்ளே காணோம். அது வந்து இன்றைக்கி தான் வர எபிசோடில் தான் பார்க்க முடியும். ஸ்டோர் ரூம்லேருந்து எப்படி தப்பிச்சிருப்பாங்கன்னு நம்மளோட கெஸ்ஸிங் படி பார்த்தா நம்மளோட கனகதுர்கை அம்மனோட கயிறால் துர்கா வந்து வெளியே வந்துட்டு இருப்பாங்க. சரி ஓகே, இப்போ துர்காவுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு வீணாவை அனுப்பி விட்டு பார்க்கலான்னு பார்த்தாங்க காவேரி. ஆனால் காவேரி வந்து பண்ண பிளானை சொதப்பிடுச்சு. நம்மளோட வீணாவை வந்து பிளானை போட்டுட்டாங்க. அத்தை நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க துர்கா எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளோட காவேரி போய் உள்ளே பார்க்கும்போது நல்லா குழவிக்கிட்டு நல்லா கடி தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதை சொல்லாமலே வந்து நம்மளோட வீணா கிட்ட வீணாவை பிளான் பண்ணி அனுப்பணும்னு சொல்லிட்டு நம்மளோட காவேரி தான் திரும்ப வீணாவை அமுச்சு விட்ருக்காங்க. அதை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட காவேரி ஐயோ அம்மா வீணா என்ன காப்பாற்றுன்னு கத்தாது மட்டும்தான் குறை. ஏன்னா வந்து எபிசோடு அவ்வளோ சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. எல்லாருமே எபிசோட் வெயிட் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.